என்னும் எழுத்தும் என்னும் எழுத்தும் என்னும் எழுத்தும் என்னும் எழுத்தும் என்னும் எழுத்தும் என்னும் எழுத்தும் என்னும் எழுத்தும்.
அனைவருக்கும் வணக்கம். இந்த காணொளியில நேர்கோட்டுக்குரிய மாணவர்கள் விளையாட்டு முறையில எப்படி கத்துக்கிறாங்கன்னு பார்க்கலாமா?
வணக்கம் குழந்தைகளா. போன வகுப்புல நாம என்ன பார்த்தோம்? அக்ஷிதா, எதை பத்தி பார்த்தோம்? Very good. Yogita, கேலண்டர்ல என்ன பார்த்தோம்? தேதிகள். மூனாஷி, வேற என்ன பார்த்தோம்? தேதிகள் பத்தி பார்த்தோம், கிழமைகள் பார்த்தோம், மொத்த நாட்களோட எண்ணிக்கை எல்லாம் பார்த்தோம் தானே? சரி, வெரி குட். இன்னைக்கு மிஸ் உங்களுக்காக ஒண்ணு கொண்டு வந்திருக்கேன். என்ன கொண்டு வந்திருக்கேன்னு சொல்லுங்க பார்க்கலாம். வெரி குட், பழங்கள் தான் கொண்டு வந்திருக்கேன். எப்படி கண்டுபிடிச்சீங்க? பழத்தோட வாசனையை வச்சு கண்டுபிடிச்சிங்களா? சூப்பர். நான் இன்னைக்கு பழங்கள் கொண்டு வந்திருக்கேன். கூடவே என்ன கொண்டு வந்திருக்கேன்? காய்கறிகளும் கொண்டு வந்திருக்கேன். நாம இன்னைக்கு இந்த பழங்களை வச்சுதான் விளையாட போறோம். விளையாடலாமா? என்னென்ன பழம் இருக்குன்னு சொல்றீங்களா? இது என்ன பழம்? Very good. இது இது என்ன பழம்? கொய்யா பழம் இருக்கு. இந்த பழம் பிடிக்குமா உங்களுக்கு? என்ன பழம் இது? பலாப்பழம். சரி, இது என்ன பழம்? கிரேப்ஸ். Very good. இது என்ன பழம்? பப்பாளி பழம். Very good. நாம இப்ப இந்த பழங்களை வச்சு ஒரு விளையாட்டு விளையாடலாமா? Very good. உங்களுக்குலாம் பழம் சாப்பிட பிடிக்குமா? சூப்பர். அணில்கள் எங்கே? பழம் இங்கே. அணில்கள் எங்கே? பழம் இங்கே. சரி, உங்களுக்கெல்லாம் இப்ப பழம் சாப்பிட பிடிக்கும் தானே? இப்ப நம்ம யார் யாருக்கு என்னென்ன பழம் பிடிக்கும் அப்படின்றத ஒரு கேம் மூலமா தெரிஞ்சுக்கலாம். சரியா?
மிஸ் பிடிக்குமா பிடிக்குமா ஒரு பழம் பேர் சொல்லி பிடிக்குமான்னு கேட்பேன். நீங்க என்ன சொல்லணும்? பிடிக்கும் பிடிக்கும் அந்த பழத்தோட பேரை சொல்லி கை தூக்கணும். பிடிக்கும் சொல்லி கை தூக்கணும். சரியா? இப்ப உதாரணத்துக்கு பிடிக்குமா பிடிக்குமா மாம்பழம் பிடிக்குமா அப்படின்னு கேட்பேன். நீங்க என்ன சொல்லணும்?
பிடிக்கும், மாம்பழம் பிடிக்கும்
சொல்லிட்டு யார் யாருக்கு மாம்பழம் பிடிச்சிருக்கோ அவங்க கை தூக்குவீங்க. சரியா? முதல பேருக்கு மாம்பழம் பிடிக்கும்ன்றத நேர்கோட்டு குறி போட்டு கண்டுபிடிக்க போறோம். செய்யலாமா?
Yes, miss.
சரி, நம்ம இப்ப நேர்கோட்டு குறினா என்னன்னு தெரிஞ்சுக்கலாமா?
Yes, miss.
இப்ப மாம்பழம் பிடிக்கும் மூணு பேர் சொல்லிருக்கீங்கன்னு வச்சுக்கோங்க. நான் என்ன பண்ணுவேன்? ஒருத்தருக்கு ஒரு கோடு, ரெண்டாவது உள்ளவங்களுக்கு ரெண்டு கோடு, அடுத்து உள்ளவங்களுக்கு மூணு கோடு போடுவேன். சரியா? இந்த மாதிரி கோடு போடுறது தான் என்னது? நேர்கோட்டு குறி. ஆமா, எத்தனை பேருக்கு மாம்பழம் பிடிக்குமோ அத்தனை பேர் இங்க ஒரு ஒருத்தரா வந்து கோடு போடுவீங்க. சரியா? இப்ப அஞ்சு பேர் வந்துட்டீங்கன்னா என்ன பண்ணணும்? அஞ்சு கோடு போடணும். அப்படி கோடு போட்டுக்கிட்டே போனா நிறைய ஆயிடும்ல.
Yes.
அதனால அஞ்சாவது ஆள் மட்டும் வந்து என்ன பண்ணணும்? இப்படி கோடு போடணும். சரியா? அப்ப இப்படி போட்டா எத்தனை கோடுகள் இருக்குன்னு அர்த்தம்?
அஞ்சு.
இப்ப ஆறு இருந்துச்சுன்னா என்ன பண்ணுவோம்? அஞ்சு கோடு போட்டுட்டு அடுத்து ஒரு கோடு போடணும். சரியா? இப்ப நம்ம விளையாட ஆரம்பிக்கலாமா?
Yes, miss.
இப்ப மிஸ் பழங்களோட பெயர்கள்லாம் இங்க எழுதியிருக்கேன். எந்த பழம் யாருக்கு நிறைய பிடிக்கும் அப்படிங்கறத பார்க்கலாமா?
Yes, miss.
பிடிக்குமா பிடிக்குமா வாழைப்பழம் பிடிக்குமா?
பிடிக்கும், பிடிக்கும், வாழைப்பழம் பிடிக்கும்.
கை தூக்குனவங்களா எந்திரிங்க. இப்ப இவங்களுக்கு எல்லாருக்கும் வாழைப்பழம் பிடிச்சிருக்கு. சோ நம்ம நேர்கோட்டு குறி போட்டு எத்தனை பேர் இருக்காங்கன்னு பார்க்கலாமா?
Yes, miss.
இப்ப நீங்க ஒவ்வொருத்தரா ஒரு ஒரு கோடு போடுறீங்களா? ஜெனிஃபர் இந்தாம்மா நேர்கோட்டு குறி போடு. வாழைப்பழத்துக்கு நேரா போடு. Very good. நீ போடுமா இப்ப. Very good. அடுத்து கொடு. குட். இப்ப நாலு பேர் போட்டுட்டாங்க. அஞ்சாவது ஆள் எப்படி போடணும்? Very good. இப்ப அடுத்து நித்யா போடுவாங்க. ஆறாவது ஆறாவது கூட எங்க போடுவீங்க? Very good. இப்ப அவங்க நேர்கோட்டு குறி போட்டிருக்காங்க. எத்தனை இருக்குன்னு நம்ம எண்ணி சொல்லுவோமா?
Yes,
ஒன்று,
ஒன்று,
இரண்டு, மூன்று, நான்கு,
இரண்டு, மூன்று, நான்கு,
ஐந்து, ஆறு.
ஐந்து, ஆறு.
மொத்தம் எத்தனை குறிகள் போட்டிருக்காங்க?
ஆறு.
ஆறு குறிகள் போட்டிருக்காங்க. எத்தனை மாணவர்கள் இருக்காங்க அங்க?
ஆறு மாணவர்கள்.
Very good. அப்ப ஆறு பேருக்கு வாழைப்பழம் பிடிச்சிருக்கு. Very good ma'am, go to place. வாழைப்பழம் எத்தனை பேருக்கு பிடிச்சிருக்குன்னு பார்த்தோம். அடுத்து பிடிக்குமா பிடிக்குமா பலாப்பழம் பிடிக்குமா?
பிடிக்கும், பிடிக்கும், பழம் பழம் பிடிக்கும்.
இவ்ளோ பேருக்கு பலாப்பழம் பிடிக்குமா? அப்படியே கை தூக்குனவங்களாம் எழுந்து நில்லுங்க. Very good. எல்லாரும் இப்படி வாங்க. இவ்ளோ பேருக்கு பலாப்பழம் பிடிச்சிருக்கு. அவங்கள நேர்கோட்டு குறி போட சொல்லலாமா? இப்ப ஒரு ஒருத்தரா நீங்க நேர்கோட்டு குறி போடுறீங்களா?
Yes,
okay, வாங்க, நீங்க வாங்க. ஃபர்ஸ்ட் பலாப்பழத்துக்கு நேரா போடுங்க. Very good. அப்படியே அடுத்து உங்க கையில கொடுங்க. நீங்க பிளேஸ்ல போய் உட்காருங்க. நீங்க போட்டுட்டீங்களா? பிளேஸ்க்கு போய் உட்காருங்க. அஞ்சாவது ஆள் எப்படி போடணும்? Very good. அஞ்சாவது ஆள் கிராஸா போட்டிருக்காங்க. அடுத்து ஆறு. Very good. இப்ப எல்லாரும் கோடு போட்டு முடிச்சிட்டாங்கல்ல?
Yes, miss.
நாம இந்த கோடுகள் எத்தனை இருக்குன்னு பார்க்கலாமா?
Yes, miss.
Very good. இப்ப இந்த கோடு பாருங்க. அஞ்சாவது கோடு எப்படி போடணும்?
Straight.
கிராஸா போடணும்ல, அது கொஞ்சம் சரியா போட்டுக்கலாமா?
Yes, miss.
இப்படி மேல இருந்து கீழே போடணும், சரியா? இப்ப எத்தனை கோடுகள் இருக்குன்னு எண்ணிடலாமா?
Yes.
ஒன்று, இரண்டு,
ஒன்று, இரண்டு,
பத்து, பதினொன்று, பனிரெண்டு.
பன்னிரண்டு.
மொத்தம் எத்தனை கோடுகள் இருக்கு?
பன்னிரண்டு.
சரியா? எத்தனை பேருக்கு பலாப்பழம் பிடிச்சிருக்கு?
பன்னிரண்டு.
அடுத்து பிடிக்குமா பிடிக்குமா கொய்யா.
Very good. எத்தனை பேருக்கு கொய்யா பழம் பிடிச்சிருக்கு? நான்கு பேருக்கு கொய்யா பழம் பிடிச்சிருக்கு. Very good. அடுத்து பிடிக்குமா பிடிக்குமா சப்போட்டா பழம் பிடிக்குமா? இப்ப அழகா கோடு போட்டுட்டாங்க இல்லையா? Clap your hands. எத்தனை கோடுகள் இருக்கு?
ஐந்து கோடுகள்.
ஐந்து பேருக்கு சப்போட்டா பழம் பிடிச்சிருக்கு. சரியா? இப்ப கவுண்ட் பண்ணாம அப்படியே இப்படி ஒரு கிராஸ் லைன் போட்டிருந்தா நாலு கோடு போட்டு ஒரு கிராஸ் லைன் போட்டிருந்தா எத்தனை இருக்குன்னு அர்த்தம்?
ஐந்து.
ஐந்து இருக்குன்னு. நீங்க அதே மாதிரி அப்படியே பார்த்தே சொல்லிடலாம். சரியா? பிடிக்குமா பிடிக்குமா பப்பாளி பழம் பிடிக்குமா?
பிடிக்கும் பிடிக்கும் பப்பாளி பழம் பிடிக்கும்.
கை தூக்கி இருக்கவங்க எல்லாம் எழுந்திரிங்க. இப்ப எந்திரிச்சவங்க எல்லாம் அப்படியே முன்னாடி வாங்க. இப்ப இவங்களுக்கெல்லாம் பப்பாளி பழம் பிடிச்சிருக்குன்னு சொல்றாங்க. இப்ப இவங்களை நேர்கோட்டு குறி போட சொல்லுவோமா?
Yes, miss.
இந்தாங்கப்பா, பிளேஸ்ல போய் உட்காந்துக்கோங்க. வெரி குட், அழகா போட்டுட்டாங்களா? Clap your hands. பப்பாளி பழம் எத்தனை பேருக்கு பிடிச்சிருக்கு? ஏழு பேருக்கு பப்பாளி பழம் பிடிச்சிருக்கு. இப்ப நம்ம என்ன செஞ்சோம்? நேர்கோட்டு குறியில எத்தனை பேருக்கு அந்த பழங்கள் பிடிச்சிருக்குன்னு எழுதணும். வாழைப்பழம் எத்தனை பேருக்கு பிடிச்சிருக்கு?
ஆறு பேருக்கு.
Very good. பலாப்பழம் எத்தனை பேருக்கு பிடிச்சிருக்கு?
பதினெட்டு.
கொய்யா பழம் எத்தனை பேருக்கு பிடிச்சிருக்கு? சப்போட்டா பழம் எத்தனை பேருக்கு பிடிச்சிருக்கு?
ஐந்து பேருக்கு.
பப்பாளி பழம் எத்தனை பேருக்கு பிடிச்சிருக்கு? எந்த பழம் நிறைய பேருக்கு பிடிச்சிருக்கு?
பழம்.
எந்த பழம் ரொம்ப கம்மியான பேருக்கு பிடிச்சிருக்கு?
கொய்யா பழம்.
வாழைப்பழம் எத்தனை பேருக்கு பிடிச்சிருக்கு?
ஆறு பேருக்கு.
Very good. சப்போட்டா பழம் எத்தனை பேருக்கு பிடிச்சிருக்கு?
ஐந்து பேருக்கு.
சூப்பர், கிளாப் பண்ணிக்கோங்க. Very good. இன்னைக்கு நம்ம என்ன கத்துக்கிட்டோம்?
நேர்கோட்டு குறிகள்.
ஐந்தாவது கோடு எப்படி போடுவீங்க? Very good. இப்ப எந்த பொருள் கொடுத்தாலும் அதோட மொத்த எண்ணிக்கைய நேர்கோட்டு குறி போட்டு எழுத தெரியும் தானே உங்களுக்கு?
Yes, miss.
Very good. Clap பண்ணிக்கோங்க. உங்க வீட்ல இருக்கிற ஏதாவது மூணு பொருட்கள் எடுத்து அதோட மொத்த எண்ணிக்கைய நேர்கோட்டு குறியில குறிச்சிக்கிட்டு வரீங்களா?
Yes, miss.
Super. நன்றி குழந்தைகளா.
நன்றி மிஸ்.
இந்த செயல்பாட்டுல வகுப்பறை மேலாண்மை யுக்தியை பயன்படுத்தி ஆசிரியர் மாணவர்களை கற்றலுக்கு ஆர்வமூட்டினதை பார்த்தோம். ஆசிரியர் ஒவ்வொரு பழமாக காண்பித்து பிடிக்குமா பிடிக்குமான்னு கேட்டு மாணவர்களை தன்னருகே வரவழைச்சது கற்றல்ல ஈடுபாட்டை அதிகரிக்கும் விதமா அமைஞ்சிருந்தது. நேர்கோட்டுக்குரிய ஆசிரியர் அறிமுகப்படுத்தின உடனே மாணவர்கள் தாங்களாகவே நேர்கோட்டு குறியிட்டது அவர்கள் புரிந்து கொண்டதை செயல்படுத்தும் விதமா அமைஞ்சிருந்தது. ஐந்தாவதாக உள்ள நேர்கோட்டுக்குரிய எப்படி போடணும்னு ஆசிரியர் ஒவ்வொரு முறையும் சொன்னது மாணவர்கள் தாங்கள் கற்றுக்கொண்டதை நன்கு வலுப்படுத்தும் விதமா அமைஞ்சிருந்தது. நேர்கோட்டு குறியிடுவதுல மாணவர்களுக்கு ஏற்பட்ட ஐயத்தை ஆசிரியர் உடனுக்குடன் சரி செய்யறாங்க. இது போல நாமும் நம்மளோட வகுப்பறையில ஒவ்வொரு செயல்பாட்டையும் ஈடுபாட்டோடவும் மகிழ்ச்சியோடவும் மேற்கொண்டு எண்ணும் எழுத்தும் வகுப்பறைய மேலும் சிறப்படைய செய்வோம். நன்றி.